நாம் யாரை முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று ஈமான் கொண்டிருக்கிறோமோ அந்த நபியினுடைய வரலாற்றை நமது வாழ்க்கையில் ஒரே ஒரு முறையாவது பிறப்பிலே இருந்து அவர்களுடைய மறைவு வரை ஒரே ஒரு முறையாவது படித்திருக்கிறோமா என்று நெஞ்சில் கை வைத்து யோசித்து பாருங்கள். இந்த விஷயத்தில் யார் யாரோ ஆய்வு செய்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வரலாற்றை நான் படித்தேன், படித்து முடிக்கிற போது கண்ணீர் உகுத்தேன்னு காந்தி சொன்னாரு, பெரியார் சொன்னாரு, வின்ஸ்டன் சர்ச்சில் சொன்னாரு. உலகத்தினுடைய உலக மகா தலைவர்கள் எல்லோரும் நபிகள் நாயகத்தினுடைய ரோல் மாடல்களை எடுத்துக்கொண்டதாக நாமெல்லாம் வாசிக்கிறோம், கேட்கிறோம். நான் கேட்கிறேன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணா படிக்கிறதுக்கும் பெரியார் படிக்கிறதுக்கும் உள்ள வரலாறு மட்டும்தானா? எந்த நபியை உயிருக்கு உயிராய் நாம் நேசிக்கிறோமோ எப்போது மஹப்பத் வரும்? அந்த வரலாற்றை தெரிந்து கொண்டால் தானே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் பிறந்தார்கள், மதீனாவில் மறைந்தார்கள், அறுபத்தி மூன்று ஆண்டு காலங்கள் வாழ்ந்தார்கள், மனைவியர்கள் இத்தனை பேரு, பிள்ளைங்க ஏழு பேரு, இப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சா போதுமா? கொஞ்சம் யோசனை செய்து பாருங்களேன். இன்னும் சொல்ல போனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையின் வரலாற்றின் குறிப்பாய் ஒரு நான்கு தலைமுறையேனும் தெரிந்து வைத்திருப்பதை மார்க்க அறிஞர்களில் பெரும்பாலானோர் அதை ஃபர்து என்றே சொல்கிறார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய தகப்பனார் பேர் அப்துல்லா, அவங்க தகப்பனார் பேர் அப்துல் முத்தலீப், அவங்க தகப்பனார் பேர் ஹாஷிம், அவங்க தகப்பனார் பேர் அப்துல் முனாஃப். இந்த நாலு பேரை தெரிஞ்சு வச்சுக்கிறது ஃபர்து என்றே சொல்றாங்க. சில உலமாக்கள் அதை வாஜிப் என்றும் சுன்னத் என்றும் எல்லாம் சொல்லி இருக்கிறார்கள் என்பது வேறு விஷயம். ஆக அவ்வளவு கட்டாயமான ஒரு விஷயம். இப்போது கொஞ்சம் யோசனை செஞ்சு பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில் யாரை ரோல் மாடலாக கொண்டிருக்கிறோமோ அந்த வரலாற்றை, நபிகள் நாயகம் வரலாறு நம்ம வீட்டில் இருக்கான்னு முதல்ல செக் பண்ணுங்க. முதல்ல புத்தக வாசிப்பு குறைஞ்சு போச்சு. புத்தக வாசிப்பு இருந்த காலத்திலே நம்ம படிக்கல. புத்தகம்ங்கிறது ஒரு ஸ்லீப்பிங் டோஸாக நிறைய பேர் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? பாவியான், நான் இஸ்லாஹு மாத இதழுடைய ஆசிரியராக இருக்கிறேன். இந்த எழுத்துல படாத பாடு படுறது என்னன்னு சொன்னா, தூக்கம் வரணும், புத்தகத்தினுடைய நான்கு வரிகளை படித்தாலே தூக்கம் வந்துடுது என்று பலரும் பேசுகிறார்கள். ஆனா வாட்ஸ்அப்ல நைட்டு ஒரு மணி வரைக்கும் டைம் ஓடும். வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் பார்க்கறதோ டெக்ஸ்ட் மெசேஜை படிக்கிறதுக்கு நேரம் ஓடும். அப்போதெல்லாம் தூக்கம் வருவதில்லை. நிறைய இளைஞர் குலாம், நிறைய இளைஞர் சமூகத்தினர் தங்களுடைய இரவு தூக்கத்தை ஃபேஸ்புக்கு எங்கு என்ற அதை ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில், வாட்ஸ்அப்பில் தான் அவங்க ஃபேஸ் இருக்கு. அவருடைய இரவு தூக்கம் தொலைந்து நீண்ட காலம் ஆகிவிட்டது.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வரலாற்றை படிப்பதற்கெல்லாம் அவங்களுக்கு நேரம் இல்லை. அது இளைஞர்களுக்கு மட்டுமல்ல, சிறுவர்களுக்கு மட்டுமல்ல, தாய்மார்களுக்கு மட்டுமல்ல, பெரியவர்கள் எல்லோருக்குமான ஒரு முக்கியமான செய்தி. குறிப்பாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றை எப்படியாவது அடித்தட்டு மக்கள் வரை அத்தனை பேருக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இங்க இமாம்கள் பேரவை ஒவ்வொரு வருஷமும் நபிகள் நாயகம் வரலாறு அப்படிங்கிறத தொடர்ந்து நடத்தி, அது சும்மா வரலாறுன்னு ஒரு போட்டி வச்சா ஏதோ ஒரு சின்ன சின்ன சூட்கேஸு சேர்லாம் கொடுத்தோம்னா அதுக்கு மதிப்பு இருக்காது. ரசூலுடைய வரலாறு என்ன, அவங்களுடைய அந்தஸ்து என்ன, அதனால அதை இன்னும் உற்சாகப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இமாம்கள் பேரவையில ஒவ்வொரு வருடமும் சிறந்த போட்டித் தேர்வு நடத்தப்பட்டு அதற்கு உயர்ந்த பரிசுகளாக முதல் பரிசு fridge, second prize washing machine, third prize wash grinder, இது மாதிரி உயர்ந்த பரிசுகளை கொடுப்பதன் நோக்கம் இப்படியாவது ரசூலுல்லாஹ்வுடைய வரலாறு கொஞ்சமாவது படிக்க மாட்டாங்களா, அப்படியாவது ஒரு படிப்பதற்கு ஒரு தூண்டுகோலை ஏற்படுத்த முடியாதா என்கிற ஒரு ஏக்கத்தின் வெளிப்பாடுதான். எனவே இந்த ட்ரெண்டு காலம் மாறினால் காட்சி மாறுங்கிற மாதிரி எழுத்தில் கவனம் செலுத்துதல் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வந்துவிட்டது. எல்லாரும் போனை பார்க்கறதுக்கு மணிக்கணக்கு நேரம் எடுத்துக்கிற மாதிரி புத்தகங்களை வாசிப்பதற்கு தயாராக இல்லை. இப்ப எல்லா இடங்கள்லையும் அந்த ஒரு சிக்கல் இருக்கு. அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை இதுவரை புத்தக வடிவத்திலே நூல்களாக, நூல் நிலையங்களாக, தொகுப்புகளாக நிறைய எழுதப்பட்டிருக்கிறது. ஒன்றல்ல இரண்டல்ல. ஒன்னு தெரிஞ்சுக்கணும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறு என்பது ஒரு கடல். நான் நபியின் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றை முழுமையாக படித்து விட்டேன் என்று சொல்வதற்கு உலகத்தில் எந்த மனிதரும் பிறக்கவில்லை. ரசூலுடைய வரலாறு கடல். அது எவ்வாறு கடலை மையாக ஆக்கி, கடல் நீரை மையாக ஆக்கி, அந்த உலகத்திலே இருக்கிற மரங்களை எல்லாம் பேனாவாக ஆக்கி எழுத முற்பட்டாலும் லனஃபித அப்படின்னு சொல்லி குர்ஆன்ல அல்லாஹ் எல்லாமே தீந்து போயிடும்னு சொல்றான் பாருங்க. கடல் நீரையே மையாக ஆக்கி, கடல் நீரையே மையாக்கி உலகத்துல இப்போதெல்லாம் நீங்க பால் பாயிண்ட் இங்கு பேனா, நீங்க கட்டை பேனாக்களை எல்லாம் பேனாவாக ஆக்கி எழுத முற்பட்டாலும் அல்லாஹுவின் வார்த்தைகளை எழுதி முடிக்க முடியாதல்லவா? ரசூலுடைய வாழ்க்கை வரலாறு எழுதி வைக்க முடியாது, எழுதி முடிக்க முடியாது. இந்த உலகத்தில் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளில், அந்த ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளில் ரசூலுடைய வரலாற்றை பல லட்சம் நூல்கள் வந்திருக்கிறது. பல லட்சம் நூல்கள் எல்லா மொழிகளிலேயும் நபிகள் நாயகத்தை பற்றி இஸ்லாமிய அறிஞர்கள் மட்டுமல்ல எல்லாரும் எழுதியிருக்கிறாங்க. குறைந்தபட்சம் ஈமான் கொண்டிருக்கிற நாம் தமிழ் மொழியிலாவது படித்திருக்கிறோமா என்றால் இல்லை. ஒரு மிகப்பெரிய வருத்தம் அது. அந்த கசப்பான உண்மையை நாம் ஒப்புக்கொண்டாக வேண்டும். அதற்கு ஒரு அருமையான வாய்ப்பு. எல்லாரும் புத்தகத்தை படிக்க சொன்னோம் அப்படின்னா, ஏதாவது பஸ்ஸில் போகும்போது, ட்ரை ட்ரெயினில் போகும்போது, காரில் போகும்போது புத்தகத்தை வாசிக்க சொன்னால் பத்து பக்கம் படிப்போம், அப்புறம் தூங்கிடுவோம். அப்படித்தான் இன்னைக்கு யதார்த்தத்தில் இருக்கிறது. அதனால இன்றைய காலச்சூழலுக்கு தகுந்தாற் போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வரலாற்றை ஆடியோ வடிவில் முழு வரலாறு, முழு வரலாறு என்று சொல்வதற்கில்லை என்றாலும் சுபுலுல் ஹுதா வர் ரஷாத், ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கோணத்தில் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றை எழுதியிருக்கிறாங்க. நூருல் யகீன் இருக்கு, முஹம்மது ரசூலுல்லாஹ் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாற்றை பற்றி பலாயிரக்கணக்கான அறிஞர்கள் பல கோணங்களிலே எழுதியிருக்கிறாங்க. ஒரே கோணத்தில் ரசூல் அவர் நம்ம ஆய்வு செய்ய முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பத்தி ஹஸரத் அவங்க அடிக்கடி சொல்லுவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நீங்க ஷாம் தேசத்து வியாபாரியா பார்த்தா வியாபாரிகளுக்கெல்லாம் ரோல் மாடல். ஃபாத்திமா அம்மாவோட தகப்பனாரா பார்த்தா உலகத்துல தகப்பனாருக்கெல்லாம் ரோல் மாடல். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ஆமினாவுடைய பிள்ளையா பார்த்தீங்கன்னா மகன்களுக்கெல்லாம் முன்மாதிரி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஜா அம்மாவுடைய கணவரா பார்த்தா கணவன்களுக்கெல்லாம் பெரிய முன்மாதிரி. அப்படிப்பட்ட எந்த கோணத்தில் வேணாலும் பார்க்கலாம். அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வரலாற்றை முதல் முறையாக தமிழ் கூறும் நல்லுலகில் முதல் முறையாக ஆடியோ வடிவிலே இப்போது பென்டிரைவ் வெளியிடப்படுகிறது. இந்த ஆடியோவுக்கு சொந்தக்காரர் கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய எங்கள் இமாம்கள் பேரவையினுடைய சிறந்த வழிகாட்டியும் கௌரவ ஆலோசகருமாக இருக்கின்ற சொல்முரசு அபுதாஹிர் பாக்கவி ஹசரத் அவர்கள்தான். இந்த ஆடியோ கிட்டத்தட்ட ஏழு வருஷமா பேசியிருக்கிறது. ஏழு வருஷமா அறுபத்தி மூன்று வருடத்தினுடைய வரலாற்றை அறுபத்தி மூன்று வாரங்களில் அறுபத்தி மூன்று மணி நேரங்களாக பிரித்து பேசப்பட்டிருக்கிற பென்டிரைவ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பிறப்பிற்கு முன்பு இருந்து ஆரம்பித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய இந்த பூமி பரப்பின் மேல் பரப்பிலே இருந்து மறைந்த காலம் வரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பல கோணங்களில் ஒரு வியாபாரியாய், ஒரு கணவராய், ஆட்சி தலைவராய், ஜனாதிபதியாய், சட்ட நிபுணராய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எல்லா கோணத்திலும் அலசி ஆராயப்பட்டு இந்த பென் டிரைவ் நீங்க கார்ல போகும்போதும் கேட்டுக்கணும்னா நீங்க இப்படி சொருகுனா கார்ல போட்டு கேட்டுக்கலாம் பென் டிரைவா. அல்லது நீங்க போன்ல கேட்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா போன்ல ரெண்டு விதமான ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்கு இல்லையா, அதாவது சி டைப் சார்ஜ், சாதா சார்ஜர் இருக்கும் பாருங்க. ரெண்டு வகையிலையும் போட்டு கேட்டுக்கிறதுக்கு வகையில இரண்டு வகையிலையும் அமைக்கப்பட்டிருக்கிற பென்டிரைவ் இந்த முதல் முறையாய் தமிழகத்திலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வரலாற்றை அறுபத்தி மூன்று மணி நேரத்தில் சுருக்கமாய் புரசைவாக்கம் ஜோ பெரிய பள்ளிவாசல் ஜும்ஆ மஸ்ஜிதில் ஹசரத் அவர்கள் ஏழு வருஷமா பேசினாங்க. மாதத்திற்கு இரண்டு முறை அல்லது மாதத்திற்கு ஒரு முறை இப்படியே பேசி பேசிய இந்த வரலாறு தான் இப்போது இப்போது வெளியிடப்படுகிறது. இந்த வெளி இந்த வெளியீட்டை இந்த மீலாது மாநாட்டில் ரசூலின் தொடர்பில் வெளியிடுவதை இமாம்கள் பேரை மிகுந்த மகிழ்ச்சியாக பார்க்கிறது. இப்போது வெளியிடப்படுகிறது. இந்த முதல் வெளியீட்டை கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய தமிழ் மாநில இமாம்கள் பேரவையினுடைய ஷிஹாபுத்தீன் ஹசரத் அவர்கள் அவர்கள் பெறுகிறார்கள். அந்த சையதுல் உலமா ஷிஹாபுத்தீன் ஹசரத் அவர்கள் இந்த பென்டிரைவை பெறுகிறார்கள்.
ஒரு நிமிஷம். அதாவது இது சிக்கந்தர் ராஜியார் அவர்னால முயற்சிகள் நடந்தது. அதுக்கு பெரும் துணையாக நின்றவர் சூரத் கேப்ஸ் கனியாஜியார் அவர்கள். அது அப்படியே தோயிற நேரமெல்லாம் உற்சாகம் கொடுத்து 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 அவங்க தான் வெளியிட்டிருக்கிறாங்க. அவங்களுடைய இதிலிருந்து நாம் இமாம்கள் பேரவையின் மூலமாக நம்ம வெளியிடுறோம்.
அல்ஹம்துலில்லாஹ்.
இது அஜரத்து வந்திருக்கிறாங்க. அஜரத்தினுடைய கையால் இதை ரொம்ப கம்மி தான், முப்பது தான் மொத்தமே போடப்பட்டிருக்குது. அஜரத்து நம்ம சர்புதீன் அஜரத்து ஒரு பரக்கத்தான மனிதர். அவங்க கையால் ஆயிரம் ரூபா கொடுத்து வாங்கிக்கங்க. அந்த பணம்லாம் இங்கே வர போகிறதில்ல, இமாம்கள் பேரவைக்கு போக போகுது. அதே நேரத்தில் தனியாக யாராவது வாங்கணும் வைக்கணும்னு சொன்னாக்கா அறநூறுரூவா இங்கேயும் வாங்கிக்கலாம், சூரத் கேப்ஸ்லேயும் வாங்கிக்கலாம், எங்கேயும் வாங்கிக்கலாம் இன்ஷா அல்லாஹ்.
இந்த ஆடியோவை ஹசரத் அவருடைய கரங்களால் யாரேனும் பெற விரும்பினால் வெறும் முப்பது பென்டிரைவ் தான் இப்போது தயார் செய்யப்பட்டிருக்கிறது. மேடையிலே ஹசரத் அவருடைய கரங்களால் வாங்க விரும்பினால் ஆயிரம் ரூபாய் கொடுத்து பெற்றுக்கொள்ளலாம். அடுத்தடுத்து தேவைப்படுபவர்கள் இன்ஷா அல்லாஹ் தங்களுடைய பெயர்களை ஜியாவுதீன் ஹசரத் அவர்கிட்ட, அம்மாப்பேட்டை ஜியாவுதீன் தாவூதி ஹசரத் அவங்ககிட்ட பெயர் பதிவு பண்ணிட்டீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்கு பென்டிரைவுகள் வழங்கப்படும். இந்த தொகை இந்த பென்டிரைவுக்கானதல்ல. ரசூலுக்கு வாழ்க்கைக்கு வரலாறுக்கு நாம் அளவை நிர்ணயம் செய்ய முடியுமா? கட்டாயம் கிடையாது. ரசூலுடைய வாழ்க்கையின் மதிப்பு என்ன? அடுத்ததாக இந்த பென்டிரைவை சுல்தானியா பெண்கள் அரபிக்கினுடைய பெருந்தகை தலைவர் இலியாஸ் ஹாஜியார் அவர்கள் பெறுகிறார்கள். அடுத்து பாபுபாய் அவர்கள் பெறுகிறார்கள். அம்மாப்பேட்டை ஜமாத் பாபுபாய் அவர்கள் பெறுகிறார்கள். வாழப்பாடி சிராஜ் ஹாஜி அவர்கள் பெறுகிறார்கள். இந்த உஸ்மான் பாய் அவர்கள் பெறுகிறார்கள். குமாரசாம்பட்டி கனி ஹாஜியார் அவர்கள் பெறுகிறார்கள். சிராஜ் பாய். யார் பெறணுமோ பெற்றுக்கொள்ளுங்கள். இது முதல் இப்போ முப்பது பிரதிகள் மட்டும்தான் போடப்பட்டிருக்கிறது. ஹசரத் அவர்களுடைய கரங்களால் பெற்றுக்கொள்பவர்கள் ஆயிரம் ரூபாய் கொடுத்து பெற்றுக்கொள்ளுங்கள். ஃபாத்திமா நகர் முத்தவல்லி ஷேக் ஃபரீத் ஹாஜியார் அவர்கள் பெறுகிறார்கள். பஷீர் ஹாஜியார் அவர்கள் பெறுகிறார்கள். தேர்லந்தூர் தாஜுதீன் ஃபைசி அவர்கள் பெறுகிறார்கள். ஷவுகத் அலி ஹாஜியார் அஸ்தம்பட்டி அவர்கள் பெறுகிறார்கள்.
தேவைப்படுபவர்கள் உடனே பெற்றுக்கொள்ளுங்கள். இப்போது அது காலியாகி கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய முழு வரலாறு எம் ஏ அப்துல் ரஹீம் ஹாஜியார் ஜங்ஷன் அவர்கள் பெறுகிறார்கள். ஷாகுல் ஹமீது ஜங்ஷன் ஷாகுல் ஹமீது அவர்கள் பெறுகிறார்கள். பென்டிரைவ் காலி ஆயிட்டு இருக்கு. தேவைப்படுவர் அவ்வளவுதானா? இருக்கிறது மட்டும்தான், ஒரு அஞ்சாறு பேர் தான் இருக்கு. வாங்கிக்கிறேன். மலபார் அக்பர் ஹாஜி அவர் அவர்கள் பெறுகிறார்கள். பேர் என்ன? முகமதுபுரா முத்தோலி அவர்கள் பெறுகிறார்கள். நாசர் பாய் அவர்கள் பெறுகிறார்கள். ஷாகுல் ஹமீத் பாய் பெறுகிறார்கள். அப்துல் நசீர் ஹாஜியார் அவர்கள் பெறுகிறார்கள். வாழப்பாடி அப்துல் மாலிக் ஹாஜியார் பெறுகிறார்கள்.
இன்னும் ஒன்றே ஒன்று இருக்கு, யாரும் வாங்கி
இன்னும் ஒரே ஒரு பிரதி தான் இருக்கு. யாருக்கு அல்லாஹ் வாய்ப்பு வைத்திருக்கிறானோ பெற்றுக்கொள்ளலாம்.
வாங்கி போடுறது கண்டிப்பாக கேட்க சொல்லுங்க, சும்மா வாங்கி.
தயவு செய்து வாங்கியவர்கள் தங்களுடைய லுக்மான் அவர்கள் பெறுகிறார்கள். வாங்கியவர்கள் ஏற்கனவே இப்போது சொன்ன அடிப்படையில் ரசூலுடைய வரலாற்றை ஒரே ஒரு முறையாவது வாழ்க்கையில ஒரு தடவையாவது படிக்கணும் அல்லது கேட்கணும். படிக்கத்தான் வாய்ப்பு இல்லைன்னா கேட்கறதுக்கு அல்லாவா பார்த்து கிடைத்து கொடுத்திருக்கிற ஒரு பெரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நாம் தவற விட்டு விடக்கூடாது. மீண்டும் தேவைப்படுபவர்கள் கண்ணியத்திற்குரிய பெயர்களை பதிவு செய்து கொள்ளுங்கள். இமாம்கள் பேரவையில் இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கப்படும்.